ஒரு காப்பி கேட்டு எம்பிட்டு நேரம் ஆச்சு, இன்னுமா கொண்டு வரல? மீனா, காப்பி இருந்தா கொண்டு வா. எல்லாரும் கிளம்பிட்டே இல்ல என்ன?
வாங்க, பால் கொண்டு வரவா லேட் ஆயிருச்சு. பால் எப்பவும் சீக்கிரம் கொண்டு வருவா, இன்னைக்கு பார்த்து டைம் ஆயிருச்சு, அதான் காபி போட லேட் ஆயிருச்சு. இந்தாங்க.
ஆமா, பொன்னி எந்திரிச்சிட்டாளா? அவள்கிட்ட சொன்னியா? இப்படி கூட வாரியா என்னன்னு கேட்டியா?
இல்லைங்க, ராத்திரி டிவி பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே மாத்திரையும் போட்டேன்னா கண்ணு அசந்துருச்சு. சோபாலேயே தூங்கிட்டேன். காலையில முழிச்சு பார்க்கேன், மணி ஏழு. ரெண்டாவது பாலும் கொண்டு வரலையா, காப்பியை போட்டுட்டு இருந்தேன். இன்னும் சொல்லலைங்க. இந்தா அவள்கிட்ட சொல்லுவேன், அவ நீ எந்திக்க போல படுத்திருக்கா.
சரி சரி, அவ எப்படியும் வரலையா அப்படிதான் சொல்லுவா. ஒரு கேக்கு ரெண்டு மட்டும் சொல்லி பாரு. இல்ல வரல வரவே இல்லை அப்படின்னா விட்டு என்ன வீட்டுல இருந்து கிடக்கு, நம்ம வேணா பத்திரிக்கை கொடுத்துட்டு வரலாம். போ, சீக்கிரம் அவளை எழுப்பி என்னன்னு கேளு.
என்ன எந்திரிச்சிட்டா போல இருக்குதே. பொன்னி பாத்ரூம்ல எல்லாம் இருக்கா? சரி அப்புறமா வந்து கேட்கலாமா, இல்ல சொல்லிடுவோம், திடீர் திடீர்னு சொல்லுதே இல்லைன்ட்டு கோவப்படுவா. பொன்னி குளிச்சுட்டாமா இருக்க? இந்தா நாங்களாம் பத்திரிக்கை கொடுக்க போனோம்னு சொன்னோம்ல, அதான் அப்பாவும் பொன்னியும் கூட்டு போலான்னு சொல்லுதாரு. அதான் நீ கிளம்பேன், வீட்டுல சும்மா தானே இருக்கணும் ஒத்தையில. வா, கார்ல தானே அப்படியே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு உனக்கு சாரி எல்லாம் இருக்குன்னு சொன்னேன்ல, எடுத்துக்கிட்டு வருவோம். என்ன பொன்னி, நான் சொல்றது கேக்குதா என்ன? வா அண்ணே, வீட்டுல இருந்து என்ன செய்ய போற? உங்க அப்பா தான் சொன்னாரு கிளம்புறதுக்கு, வாரியா? என்ன சத்தமே இல்லாம இருக்கா? எது சொன்னாலும் சத்தம் கொடுப்பாள. பொன்னி வாமா, என்ன உள்ளதானே இருக்க, பேசுறது கேக்குதா என்ன? அட கதவு என்ன வெளிக்காப்பா போட்டிருக்கு, உள்ள இல்லையோ? பொன்னி, ஐயோ பாத்ரூம்குள்ளேயும் இருக்காங்களே. அவ எந்திரிச்ச மாதிரியே இல்லையே. அவர் கூட ஆள்லன்னு உட்காந்துருக்காரு. இப்பதான் கேட்டாரு பொண்ணு எந்திரிச்சால என்னன்ட்டு. பாத்ரூம்ல இல்ல, காலங்காத்தால எங்க போயிருப்பா? கடவுளே, இவ எங்க போனான்ட்டு தெரியலையே. வயிற்றுல புளிய கரைக்குது. இப்போ என் தலை சுத்தி போல இருக்குது, நெஞ்சுக்குள்ள படபடன்னு வருது. பொன்னி பொன்னி, ஐயோ ராத்திரி இவ பக்கத்துல இருந்து படுக்கிறது தப்பா போச்சே. கண்ணா சொன்ன சோபா கிட்ட தானே படுத்துடணும். சரி வெளியே எங்கிட்ட நிக்கிறான்னு பாக்கலாம். ஐயோ எங்க போனான்ட்டு தெரியலையே, என்ன கொல்ல போறாரு இவரு. எங்க பொன்னி ரூம்குள்ள இல்ல, பாத்ரூம்குள்ள இல்லங்க. எங்கிட்ட எங்கேச்சும் போனாளா பாத்தீங்களா?
என்ன பொண்ணு இல்லையா? நான் காலையில ஆறு மணில இருந்து இங்கிட்ட தானே இருக்கேன். இல்லையே, அவ போன மாதிரி எதுவும் இல்லையே. நல்லா பாத்தியாடி, பாத்ரூம்ல எதுவும் இருக்காளா?
நல்லா பாத்துட்டீங்க, பாத்ரூம் வெளி தப்பால இருக்கு, உள்ள இல்ல அவ, ரூம்குள்ள இல்லைங்க.
என்ன மீனா, என்ன சொல்லுது? எனக்கு நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி வருதே. எ- எங்க போயிருப்பா? அஹ் அதான் சொன்னேன் ராத்திரி அவகிட்டே இரு அப்படின்ட்டு. பாரு வெளியே எங்கிட்டும் நிக்கல என்னன்ட்டு.
இல்லங்க, வெளியெல்லாம் சுத்தி பார்த்தேன் ஜன்னல் வழியா, இல்ல அவளை காணலங்க. பயமா இருக்குங்க.
ஏய், என்ன ஆத்தாளு மகளும் நடிச்சுக்கிட்ட கிடக்கிய? ஆ? ஒழுங்கா இருந்துக்க. அவளை எங்க அனுப்புன சொல்லு. உன்னைய கழுத்தை நெரிச்சு கொன்னே போடுவேன். என்கிட்ட இந்த நடிப்பெல்லாம் வச்சுக்காத. மகளை எங்க அனுப்புன சொல்லு.
நான் எங்கெங்க அனுப்புனேன்? இல்லங்க, அவ ரூம்ல தான் இருந்தா. ராத்திரி கூட நான் படுக்கும்போது பாக்கலாங்க செஞ்சேன். ரூம்ல படுத்து தூங்கிட்டு தாங்க இருந்தா. அதுக்கப்புறம் தான் மாத்திரை போட்டு நான் இருந்தேன். கண்ணா சந்துட்டுங்க, நான் பாக்கலங்க. எங்க எவ்வளவு நான் அனுப்பலங்க.
இந்த பாரு, நீயும் உன் மகளும் சேர்ந்து எனக்கு ஏதாவது கெட்ட பேர் எடுத்தரணும்னு நினைச்சீங்க, இருக்கிற நாள் கடைசி நாளும் ஆக்கிடுவேன் பாத்துக்க. ஒழுங்கா தேடு, எங்கிட்டு போனா என்னன்ட்டு. போனா போடு அவ ஃப்ரெண்டுக்கெல்லாம். என்னப்பா என்ன எல்லாரும் இன்னும் கிளம்பலையா? நான் ஃப்ரெண்டு காரை கூட எடுத்துட்டு வந்தாச்சு. எப்படி நிக்கிய? எனக்கு எட்டு மணிக்குள்ள உனக்கு காரை கொடுக்கணும். ராத்திரி எட்டு மணிக்கு வந்துட வேண்டான்னு இருக்கேன். இன்னும் கிளம்பாம நிக்கிய? என்னடா கிளம்புற மாதிரியே இருக்குது. இந்தா அவளை காணும் உன் தங்கச்சி எங்கிட்டு போனாட்டே தெரியல. உன் ஆத்தாள் மகளும் சேர்ந்து ஏதோ பண்ணிருக்காங்க, அது மட்டும் புரியுது. அவளுக்கு ஃப்ரெண்டுக்கெல்லாம் போன் போட்டு என்ன இருந்து கேளு சேகரு, இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு வாரன்ட்டு சொல்லியிருக்கோம். என்ன பொண்ணிய காணலையா? என்னப்பா சொல்லுவீங்க? எங்க போனா? ஐயா மாப்பிள்ளை வீட்டுக்கு போன்ல சொல்லிட்டு இருந்தேன், கார் வேற வந்தாச்சே, அவ தேடிட்டு இருப்பா, காணலன்னு சொல்லுவீங்க. இதுக்குதான் சொல்லுது ரொம்ப பொம்பளை பிள்ளைக்கு செல்லத்தை குடுக்காதீங்க குடுக்காதீங்கன்ட்டு. நான் அப்பப்ப அவ அங்க நிக்க இங்க நிக்க அங்க சுத்துதா இங்க சுத்துதான்னு சொன்னா காது கொடுத்து அம்மா கேட்காது, என்னையதான் வையும். பாத்தீங்களா இப்போ எங்க கொண்டு விட்டுருக்குன்ட்டு. சரிடா, இப்ப பேசுறதுக்குலாம் நேரம் இல்ல. அவளுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு பிள்ளை வீடு இருக்கு, அந்த டெய்லர் வீடு, அந்த செல்லி பிள்ளை வீடு, அங்க எங்கிட்டு போய் பார்க்க முடிஞ்சா பாரு. இல்ல போன் நம்பர் வச்சு போயில போன் போட்டு எங்கிட்டு நிக்க என்ன ஏதுன்னு கேளு.
நம்ம புள்ள புள்ள போகாதுங்க. போறவளா இருந்தா என்னைக்கோ போயிருப்பா. இவ்வளவு தூரம் இருந்து பத்திரிக்கையெல்லாம் அடிச்சுக்கிட்டு போகணும்னு அவளுக்கு என்ன தலையெழுத்தா? அப்படி உள்ளவனுக்கு நகை கூட எடுக்க வந்திருக்க மாட்டாளுங்க. நகை எடுக்கலாம் வந்தாளுங்க. இங்க எதுவும் செல்வி வீட்டுக்கு எதுவும் மனசு ஏதாவது வருத்தப்பட்டிருப்பாளா இருக்கும், போயிருப்பாளா இருக்குங்க. வந்துருவா அவ, இந்த மாதிரிலாம் இல்ல. குழுவுல இன்னைக்காவது ரூபா கேட்டு பார்க்கணும். அன்னைக்கு குழுவுல வாங்கக்கூடிய அன்னைக்கு தான் அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இன்னைக்கு குழு இருக்கு வாங்கக்கான்னு சொன்னா அன்னத்துக்கு அம்மா என்னன்ட்டு போய் கேட்கணும். அம்மா தண்ணி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, குடத்தை பிறக்குங்க, போய் தண்ணி எடுத்துட்டு வரேன். என்னடி அதிசயமா இருக்கு, தண்ணி எடுத்துட்டு வரணும்னா கூட எடுத்துட்டு வர மாட்டேன். இன்னைக்கு தண்ணி எடுக்கணுமான்னு கேக்குதே. என்ன இன்னைக்கு காலேஜ் எதுவும் இல்ல? காலேஜ் இருக்குதுமா, மணி ஏழு தானே ஆகுது, ஒன்பது மணிக்கு போனா போதாது. தண்ணி ரெண்டு குடம் எடுத்துட்டு வரேன். அத்தை உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், முக்கியமான விஷயம். ராத்திரியே பேசணும்னு நினைச்சோம், நேரம் ஆயிடுச்சா, அதான் பேச முடியல. ஐயோ பயமா இருக்குதே. ராத்திரியா நம்ம ஒருவேளை ஃபோன் பேசிட்டு இருந்த விஷயத்தை தான் அம்மாட்ட தான் சொல்ல போறாங்களா, பாத்துட்டாங்களா? கடவுளே பயமா இருக்குதே. என்ன tulasi, என்ன விஷயம், முக்கியமான விஷயம்? பொன்னி இங்க வாயேன். என்ன பொன்னி வெள்ளம் தோடி வந்துட்டியா? என்ன உள்ளந்து வர? அத்தை பொன்னி ராத்திரியே வந்துட்டா அத்தை. பேக்கையும் தூக்கிட்டு ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். இவர் தான் குழந்தைனார் தான் எங்களை கூப்பிட்டாரு. வந்து பார்த்தா பொன்னி வீட்டுக்கு வேணா கொண்டு விடட்டான்ட்டு இவர் கேட்டாரு. இல்லை நான் போக மாட்டேன்ட்டு ஒத்த காலில் நின்றுட்டா. சரி பொட்ட பிள்ளை வேற இருக்குது, ராத்திரி கொண்டு வீட்டில் விடுறது நல்லா இல்லைல்ல, அதான் இரி காலை எதுவும் பேசிக்கலான்னு நானும் பொன்னியும் எங்கள் ரூம்ல படுத்துக்கிட்டோம். குழந்தனாரு அங்க பாட்டியம்மா ரூம்ல படுத்திருக்காங்க போல வெளியே.
என்ன என்ன tulasi, என்ன சொல்லுத? ராத்திரி பைய தூக்கிட்டு வந்துட்டியா? ஏன் பொன்னி, என்ன பையெல்லாம் அப்படி தூக்கிட்டு வரலாமா? என்னன்னா தப்பு இல்ல. ஆஹ் நாங்களாம் அன்னைக்கு வந்து கேட்க தானே செஞ்சோம். ஊர் பெரியவ வந்தா நீ அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்ல வேணாம். அதனாலதான் எம்பிட்டு பிரச்சனையே கிடக்குது. வேணாம் பொன்னி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீ வீட்டுக்கு போ, வா, நானே கொண்டு விடுறேன். வீண் பிரச்சனைய இழுத்து விடாத. கிளம்பு, பைய தூக்கு, நானே கொண்டு விடுதேம்மா. பயமா இருக்குது எனக்கு. இப்பதான் அந்த குடும்பம் கொஞ்சம் ஏதோ சந்தோஷமா இருக்குது. இன்னும் அடுத்த பிரச்சனையை இழுக்க நான் விரும்பல. வா பொன்னி வா.
அம்மா இல்ல வேண்டாமா, நம்ம தான் இன்னைக்கு பேசணுமே. அவரு கொஞ்சமாவது பெரிய மனசு பேசினாரா? இல்ல இல்ல வேற என்ன இந்த பிள்ளைய கொண்டு அங்க விடணும்னு சொல்லுதிய, வேண்டாம். நானும் ஆரம்பத்துல கொண்டு விட்டுறலான்னு பார்த்தேன், இன்னும் விட்டா சரிப்படாதம்மா. நம்மளை நம்பி வந்துட்டா பாவம். சரவணனுக்கும் அவளை ரொம்ப பிடிக்கும், அவளுக்கும் பிடிச்சிருக்கு. யார்கிட்ட கேட்கணுமா? நம்மளே கல்யாணத்தை பண்ணி வைப்போம். அவதான் முடியாதுட்டாங்கல்ல, என்ன அடுத்தவளா? சொந்த மாமன் பொண்ணு, யார்கிட்ட கேட்கணும்?
இது என்னையா இப்படி பேசுற? மாறி ஆயிரம் தான் என்ன சொல்லு, நீ பேசுற தப்பு. பொன்னி, நீ பைய தூக்கிட்டு வந்து மகா தப்பு. மொத பைய தூக்கு, கொண்டு நானாவே விட்டுட்டு வரேன் வா. இதெல்லாம் சரிப்படாதுமா. என்ன இருந்தாலும் வீட்டுல அம்மா அப்பா சம்மதத்தோடு தான் கல்யாணம்ட்டு பண்ணணும். இப்படி யாரும் இல்லாத மாதிரி கல்யாணம் பண்ணதுல எனக்கு உடன்பாடு இல்ல. நீ பைய தூக்கிட்டு வா பொன்னி, பிரச்சனையில வந்து வீண் பிரச்சனை. இல்லத்த, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். நான் ஒரு கைக்கு ரெண்டு மட்டும் நல்லா யோசிச்சுதான் ஆறு அமர வந்திருக்கேன். நான் இனி போகவே மாட்டேன். நான் போனா வேற யாருக்கும் என்னைய கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இன்னைக்கு அதுதான் வீட்டுல பிளானு. நான் அதான் ராத்திரியோடி ஓடி வந்துட்டேன். இனி நான் போக மாட்டேன். நான் சரவணாத்தனா கல்யாணம் பண்ணுவேன். நான் எங்க இருக்க இங்கதான் இருப்பேன். இங்க இருந்து எங்கிட்டும் போக மாட்டேன். பிளீஸ் என்னை கொண்டு விட்டுறாதீங்க. இல்ல பொன்னி, இல்ல, ஊர் அடங்கி கிடக்குது. சீக்கிரமா கிளம்பி போ. ஊர்ல எவனும் பாக்கிறதுக்குள்ள போம்மா போ. சரவணாத்தான் நீயே சொல்லுத்தான், நான் போக மாட்டேன் தான். அத்தைட்டு சொல்லுத்தான், உனக்கு என்னை பிடிக்கும் தானே? அத்தான் பிளீஸ் தான். நான் போனா என்னைய வேற யாருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. இன்னைக்கு எல்லாரும் நேத்து நகை எடுக்க கூட்டிட்டு போனாங்க. இன்னைக்கு பத்திரிக்கை துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த அந்த பையனுக்கு ஊருக்கு போய் கார்ல தான் போறோம். கல்யாணத்தை முடிச்சாலும் முடிச்சிருவாங்க. எனக்கு பயமா இருக்கு. இன்னும் என்னால சமாளிக்க முடியாது. இன்னும் எனக்கு எதையும் சொல்லவும் முடியாது வீட்டுல. பிளீஸ் பிளீஸ் தான் அதான் சொல்லுதான். என்னையா சரவணா, இங்க என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணும் புரியல. ராத்திரியே சொல்ல வேண்டியதானே என்னைய கூப்பிட்டு ராத்திரியோட ராத்திரியா கொண்டு வந்து பிள்ளைய விட்டுருக்கலாம்ல. நானாலும் கொண்டு விட்டுருப்போம்ல. இப்ப பாரு, யாராவது பார்த்தாங்கன்னா நாலு பேர் நாலு விதமா பேசுவாடா.
இல்லம்மா, நானும் அண்ணனும் இந்த பொண்ணிட்ட சொல்லதான் செஞ்சோம் கொண்டு விடுதோன்ட்டு. அவ போக மாட்டேன் நிக்குதா. எனக்கு என்ன சொல்லன்ட்டு தெரியலம்மா.
அத்தை, நான் சொல்றதை கேளுங்க. அதை இதையும் பேச வேணாம். நம்மளை நம்பி வந்துட்டா. அங்க போய் அப்பாட்டையும் அம்மாட்டையும் பேசுங்க. பேசி எடுத்து கல்யாணத்தை பண்ண வைக்க வழிய பாருங்க அத்தை.
ஏய், உண்மையை சொல்லு. உனக்கு தெரிஞ்சு போயிருக்காளா தெரியாம போயிருக்காளான்னு எனக்கு தெரியணும்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் எப்படிங்க தெரிஞ்சு அனுப்புவேன்? இல்லைங்க, அவ இங்கதான் எங்கேயோ இருப்பா, எனக்கு நல்லா தெரியும். என் உள் மனசு சொல்லுது அவ எங்கேயோ அநேகமா செல்வி வீட்டுக்கு இங்கதான் போயிருப்பான்னு நினைக்கேன். அவ எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, தப்பா நினைக்காதீங்க. நம்ம புள்ள நல்ல பிள்ளைங்க.
சரி விடுங்கப்பா, அம்மா சத்தம் போட்டு இருக்கீங்க, விடுங்க. அம்மா சொன்ன மாதிரி அவ கொஞ்ச நாளா அவள்கிட்ட கொஞ்சம் ஒரு மாற்றம் தெரியும் தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஒருவேளை அங்க நீங்க போறதுக்கு முன்னாடி பாண்டி ஊருக்கே எதுவும் போயிருப்பாளா? சர்ப்ரைஸா ஏதாவது பண்ணுவோம்னு நினைச்சிட்டு போயிருப்பாளா?
அது எப்படிடா அப்படி போவா? நம்ம எல்லாம் சேர்ந்தானே போறோம்னு சொல்லியிருக்கோம். அதுக்கடையில அவ சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு என்ன இருக்கு? அதெல்லாம் நாங்க போயிருக்க மாட்டா.
இல்லப்பா, அது கொஞ்சம் மூளை குழம்புனது பாத்தீங்களா, அடிக்கடி ஏதாவது பண்ணும் இப்படி. ஒருவேளை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நான் வேணா பாண்டிட்டு வேணா கேக்குதானே, பாண்டி என்கிட்ட நல்லா பேசுவார்ப்பா, அவர்கிட்ட போன் போட்டு சும்மா கேட்டு பாக்கேன்.
வேண்டாப்பா வேண்டாம், அங்க கேட்கறது என்னமோ எனக்கு சரியா படல. அவ அப்படின்னு அங்க போக மாட்டா. வேண்டாம், நம்மளே வாயை திறந்து ஏதோ சொன்ன மாதிரி இருக்கும். வேண்டாப்பா, அங்க எதுவும் கேட்க வேணாம். இந்தா அவ ஃப்ரெண்ட் வீட்டுல போய் நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அட இருங்க, கேட்கறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே, சும்மா என்னன்ட்டு பேசி பாக்குறேன், பொறுங்க. ஆஹ் என்ன மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? ஆஹ் கடவுள் புண்ணியத்துல வேலையை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை தான். நீங்க சேர்த்து விட்ட வேலையில நல்லா போயிட்டு இருக்குதான். இன்னைக்குதான் லீவ் எடுத்தேன். பொன்னி உங்களுக்கு எதுவும் ஃபோன் பண்ணாலா தான்? பொன்னியா? ஆஹ் இல்லைன்னு சொன்னா வீண் வம்பு, ஆமான்ட்டே சொல்லிடுவோம். ஆமா மாப்பிள்ள, பொன்னி பேசினால ஏன்? அப்படியா தான் பேசினாளா? சரி சரி. இல்ல பொன்னிய காணல காலையிலே, அதான் ஃப்ரெண்டு வீடு போய் பார்க்கணும். அதான் உங்கள்கிட்ட சொல்லாம இருக்க மாட்டாள, அதான் போனதும் போட்டாளா என்னன்னு கேட்கதான் ஃபோன் பண்ணேன். சரிங்க தான், நாங்க எல்லாரும் கிளம்பி வாரோம். அப்போ வைக்கட்டுமா தான்? என்ன பொன்னிய காணலையா? உம் வாட்டி எஸ்கேப் ஆயிட்டு போல இருக்குதே வீட்டை விட்டு. இவங்களுக்கெல்லாம் என்ன வாயி, கீழே விழுந்தாலும் மீசல மண் ஒட்டாத மாதிரி பேசுதான். உம் அம்மா இந்த வாரேன், இந்த அரை மணி நேரத்துல உனக்கு நிரூபிக்க என்னல்ல, இந்தா இப்ப வாரேன் பாரு. செஞ்சதுலே உருப்படியான விஷயம்ட்டா இதுதான். சரி, இன்னும் நம்ம பிரச்சனை கிளியரு. பாருங்கம்மா, அவர்கிட்ட கூட போன் போட்டு பேசியிருக்கா காலையிலே. எங்க போயிருப்பா அது அவர் சொல்லலையே, நானும் கேட்கல.
டேய், உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காதடா. இவன் ஒரு விருதா பையன், இவன்ட்ட போய் நான் சொன்னேனே, அங்க போய் மெனக்கிட்டு போன போட்டு கேவலப்படுத்தி விட்டியே. போன் தானே போட்டிருக்கேனாரு, நீ அவளை காங்களே நம்மகிட்ட சொல்லி கொடுத்துருக்க. ஷோ, உங்களை எல்லாம் வச்சு நான் காலம் கழிக்கிறதுக்குள்ள அவ எங்க போயிருப்பா என்னன்ட்டு எனக்கு தெரியும். நான் போய் கூட்டிட்டு வரேன் இப்போ.
வந்ததும் சரியில்லை வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. என் தலையெழுத்து இப்படியா ஆகணும்? ஊர்ல எல்லாம் நல்ல பேரு, வீட்டுக்குள்ள ஒரு பொட்ட பிள்ளைய பாத்துக்க துப்பு இல்ல. கேட்டா தூங்கிட்டாலாம் மாத்திரையை போட்டு. என்ன நான் சொல்ல, நாலு பேர் சிரிக்க முடியும் வச்சுட்டாங்கல்ல குடும்பத்தோடி சேர்ந்து.
எங்க மழை பெய்யாப்புல இருக்குங்க, நனையாதீங்க. இந்த நானும் வாரேன். ஐயோ போச்சே போச்சே, என் தலையில இடி விழுந்தாப்புல இருக்குது. இப்ப இவ அப்ப வந்து நிப்பானே, என்ன சொல்ல? புள்ளைய கடத்திட்டேன் பானே, அவன் பெரிய ஆள் இல்ல, வாயிட்ட விழ முடியுமா? என்ன பொண்ணி நீ இப்படி பண்ணிட்டே? அத்தை நீங்க வருத்தப்படாதீங்க அத்தை. அப்பா வந்தா நான் பேசிக்கிறேன் அத்தை. நான் பேசிக்கிறேன், என் வாழ்க்கை தானே, எங்க அப்பா தானே, நான் பேசுறேன் அத்தை. வருத்தப்படாதீங்க அத்தை. அத்தான் சொல்லுங்க தான்.
இந்தா உங்க அப்பா வந்தா பேசி பாருன்னு இல்ல, இந்தா வந்துட்டான் போ அந்த சட்டி மண்டையன். ஏய் பொன்னி, வீட்டுக்குள்ளதான் இருக்கேன்னு தெரியும், ஒழுங்கா வெளியே வந்துரு, இல்ல உங்க நடக்குது வேற பாத்துக்க. இப்படி ஊர்ல உலகத்துல நான் கேள்விப்பட்டதே இல்ல. ஒரு புள்ள காலையிலே வீட்டுக்கு வந்தனா வீட்டுக்கு போமான்னு அனுப்பி வைப்பாங்க. இவங்க என்ன வந்தது வரைக்கும் சந்தோஷம்ட்டு புடிச்சு இழுத்து வச்சிருக்காங்க போல. ஏய் வெளியே வாங்க.
எங்க சும்மா இருங்க, கோவப்படாதீங்க, எல்லாரும் பார்க்காத.
இதுக்கெல்லாம் காரணம் நீ தாண்டி, நீதான் ஒரு பொட்ட பிள்ளைய பாத்துக்க துப்புல வாய் ஒண்ணு உனக்கு குரல பேசாட்டு இருந்துக்க. இருக்கிற கோபத்துல என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது.
எப்பா நேற்று இந்த ஆட்டுக்கறியை சின்ன உடம்புக்கே முடிய மாட்டேக்கு, எத்தனை மட்டும் தான் பார்த்து நோக்க போவேன். அட வாப்பா, என்ன காலங்கத்துல இருந்திருக்கியே, வாங்க வாங்க.
ஆமா, இப்போ உங்க வீட்டுக்கு விருந்துக்கு தான் நாங்க வந்திருக்கோம். போய் தலைவாழையா போட்டு விருந்து வைங்க. உள்ள என் மகா ஒளிச்சு வச்சிருக்காங்க, ஒழுங்கா அங்க வர சொல்லுங்க. இல்ல நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன் பாத்துக்கிடுங்க உங்க எல்லாத்துக்கும் மேலையும்.
இது என்ன? ஏ காமாட்சி, காமாட்சி,
ஏய் என் மகா உள்ளதான் இருக்கான்னு எனக்கு தெரியும். ஒழுங்கு மறுவாதி என் மகளை என் கூட அனுப்புங்க, இல்ல குடும்பத்தோட உள்ள தூக்கி வச்சிருவேன் பாத்துக்க.
ஏனே இப்படி எல்லாம் பேசுக? வானே, எதுனாலும் வீட்டுக்குள்ள வச்சு பேசுவோம், வெளியே என்ன சத்தம் போடாதானே, உள்ள வானே.
வாங்க எல்லாரும் வாங்க, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாரும் வாங்க, நீங்களே நியாயத்தை கேளுங்க. ஏன் இப்படி உண்டா இந்த உலகத்துல? இப்படி நான் பார்த்தது இல்ல யாரையும். ஒரு புள்ள வந்தா வீட்டுக்கு போமான்னு வழி அனுப்பி வைப்பாங்க. இது வீட்டுக்குள்ள ஏத்தி வச்சிருக்காங்க என் மகளை. இங்க பாருங்க, இதெல்லாம் கடத்தல் மாதிரி தானே, என்ன சொல்லுவீங்க?
ஐயய்ய, இது என்ன? இவரு இந்த அக்காக்க அண்ணம்ல காலையில இருந்து நிக்காரு. மாரி கல்யாணம் முடியறத இந்த குடும்பம் நல்லா இருந்து, மாரிக்கு என்ன கல்யாணம் முடிஞ்சோ அன்னையில இருந்து ஒரே பிரச்சனை இது மாதிரி இருக்கு. நானும் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிருவேன். இந்த அனத்து கூட அந்த பிள்ளை இந்த புதுசா வந்துல கல்யாணம் முடிஞ்சு அது வீட்டு விட்டு போயிட்டு பையன் தூக்கிட்டு மாரியும் கொண்டு விடல. அப்புறம் பார்த்தா அங்க ஏதோ சண்டை போல. அப்புறம் இவன் போய் கூட்டிட்டு வந்தான். என்ன இருந்தாலும் நமக்கு ஏத்த மாப்பிள்ளையும் பார்க்கணும், பொண்ணை பார்க்கணும். பெரிய இடத்துல போய் விழுந்தா அப்படிதான் இருக்கும். பணம் பணம்ட்டு போய் விழுந்தா என்ன செய்ய, அதுல என்ன செய்யும்? ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் அதுக்கு மனசு மாறும், அந்த சண்டைக்கு நிக்கும்.
ஏன் சேலம் சும்மா இரு, எதுவும் தெரியாம பேசாத. அந்த பிள்ளைல நல்ல பிள்ளைங்க, குடும்பம்னா பிரச்சனை இருக்கதானே செய்யும். சண்டை வராத குடும்பம் என்ன இருக்கு? இந்தா அப்படி பார்த்தா நேதாமும் என்கிட்ட நீ சண்டைக்கு தான் நிக்க. அதெல்லாம் ஒன்னும் சொல்ல முடியுமா குத்தம்?
யோ சும்மா இல்லையா, பார்த்தா வந்து பிச்சை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு பணத்தாசை. மூத்த பயலுக்கு ஏதோ ஒரு பணக்கார இடத்துல ஒரு பொண்ணை முடிச்சிட்டாங்க. இளைய பயலுக்கும் அதே மாதிரி முடிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. இந்தா சத்தம் போடுதாம்ல, இது அவளுக்கு அண்ணன் நல்ல வசதியா இருக்கான், ஊர்ல பாதி இடம் இவனுக்கு தான், அவளுக்கு ஒரே மகா, அந்த பிள்ளைய வளைச்சு போடலாம் நினைச்சிருப்பாங்க. விடுவாங்களா எல்லாரும்? அதான் வந்து சண்டைக்கு நிக்காம போல இருக்கலாம்க்கா. நீங்க சொல்றது சரிதான். காலங்காத்தாலே வந்து சண்டைக்கு நிக்காங்கன்னா அப்படிதான் விஷயமா இருக்கும். அந்த பிள்ளை எதுவும் ஓடி போயிட்டா இல்ல சரவணன் கூட்டு எங்கே போயிட்டான்னு தெரியலையே.
மாமா எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசலாம், பொம்பளை பிள்ளை விஷயம், உள்ள வாங்க.
ஏய், என் புள்ள நேத்து வரைக்கும் நாங்க சொன்ன பேச்ச கேட்டு ஒழுங்கா இருந்தாடா. என் புள்ள என்ன சொல்லி கூட்டு வந்த, என்ன சொல்லி கூட்டிட்டு வந்த?
மாமா சட்டை பிடிக்க வேலையை வச்சுடாதீங்க. உங்க பிள்ளை ஒண்ணு நாங்க சொல்லி கூட்டிட்டு வரல, அவளா தான் வந்தா. எதுவா இருந்தா உள்ள வந்து பேசுங்க, இல்ல போக போறது உங்க மானம் தான், அதையும் சொல்லிவிட்டேன்.
போ, உன் அப்பா வந்திருக்காம்ல, பேசுவேன் அப்படி இப்படின்ட்டு வீரவசம்லாம் பேசினேன். போ, போய் உன் அப்பன்ட்ட என்ன ஏதுன்ட்டு கேளு. நான் போனேன் நடக்குது வேற, அதான் பேசாட்டு நிக்குதேன்.
சும்மா இருங்க, கோவப்படாதீங்க. பாவம் அவளே நீங்க தான் முக்கியம்ட்டு வீட்டை விட்டுட்டு வந்திருக்கா. அவளை எதுவும் சொல்லாதீங்க. நீங்க நான் வேணா போய் பாக்குறேன்.